Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நீங்க வந்து நகை சீட்டு போடுறதுக்கான ஒரு ஐடியா தான். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எப்படிக்கா நகை சீட்டு போடுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நகை சீட்டு போடுறதுங்கிறது உங்களோட சேவிங்ஸ்ல இருந்து தான் நீங்க போட முடியும். ஸோ எல்லாருமே இது கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். நான் வந்து எப்படி நகை சீட்டு போடுறேன் அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு டென் தௌசண்ட் மட்டும்தான் எனக்கு மாதம் மாதம் கொடுப்பாரு. ஸோ அந்த அமௌண்ட்டை வச்சு நான் வந்து நகை சீட்டு போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஒரு இடத்துல இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வாங்கியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து பைசா வட்டி. ஸோ அவரால் கட்ட முடியல, எனக்கு நீ கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி கொடு, நான் உனக்கு வந்து அமௌண்ட்டை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட கேட்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, என்கிட்ட வந்து சொல்லும்போது நான் என்கிட்ட அப்போ வந்து நம்ம வீடு வாங்கலை, வீடு கட்டலை, அந்த மாதிரி இருக்கிற டயத்தில் நகை சேவிங்ஸ் மட்டும் போயிட்டு இருந்துச்சு. அது போக ஹோம் லோன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த இதனால நகை வீட்டில் இருந்துச்சு. அந்த நகை இருக்கும்போது நான் அடகு வச்சு தரேன், எனக்கு மூணு பைசா வட்டிக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க போய் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருப்பாங்க, தாராளமாக வாங்கிக்கிட்டோம், நான் பத்து பைசா வட்டி நான் கொடுத்துட்டு இருக்கேன், அதனால தான் நான் வந்துட்டு யாருக்கிட்டையாச்சும் கடன் வாங்கி, அதாவது கம்மியான கடனுக்கு வாங்கி இங்கிட்ட அடைச்சிடணும், இது என்னால் மேனேஜ் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால என்னோட நகையை நான் அடகு வச்சு மூணு பைசா வட்டிக்கு கொடுத்தேன். ஸோ அவங்க கரெக்டாக ப்ராப்பராக எனக்கு அந்த டைமிங்கில் வந்துட்டு அமௌண்ட் போட்டுருவாங்க. இன்னொரு விஷயம் நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க, நான் நகையை அடகு வச்சு தான் கொடுக்குறேன். ஸோ நான் நகையை அடகு வச்சு கொடுக்குறேன்னா எனக்கும் பேங்க்குக்கு நான் வட்டி கட்டணும், மாதம் மாதம் நான் அவங்களுக்கு கொடுக்குற அமௌண்ட்டுக்கு நான் வட்டி கட்டணும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு மூணு பைசா வட்டியில் நான் கொடுக்குற அமௌண்ட்ல எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ வட்டிக்கு போக எனக்கு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி தான். ஒரு மூணு பைசா வட்டி ஒரு லட்சத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் இப்படி இந்த அமௌண்ட்டை தான் நான் சேவ் பண்ணி ஒரு நகை சீட்டு போடுறது வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு நான் சேவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதாவது திடீர்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ என் அம்மா வீட்டுக்குன்றது ரெகுலராக வந்து நான் போக மாட்டேன், வருஷத்தில் ஒன் டைம் டூ டைம்ஸ் அப்படி தான் நான் போவேன். ஸோ மற்ற டைம் போயிட்டு போயிட்டு வந்துடுவேன். பட் நம்ம அந்த ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்போ உங்களுக்கே தெரியும், லீவ் டைம் தான் நம்ம போக முடியும். அந்த மாதிரி போகும்போது ஒரு டென் டேஸ் ஒன் மந்த் போகும்போது எனக்கு ஒரு மூணு ரூபா கிட்ட கொடுப்பாங்க. அது போக வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டுருவாங்க. ஸோ நான் அம்மா கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நான் கையில் வச்சுப்பேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் நான் சேவ் பண்ணுவேன். ஸோ அது வந்து தனிப்பட்ட சேவிங்ஸாக இருக்கும். ஸோ இப்படி கிடைக்கிற அமௌண்ட்டில் வந்துட்டு தான் நான் சீட்டு போடுறேன். நான் வந்து பர்சனலாக நகை நகை சீட்டு போடுறது இந்த மாதிரி தான். நிறைய பேர் கேட்குறீங்க, நகையை அடகு வச்சு நீங்கள் வட்டி கொடுக்குறீங்களா, அதனா அதனால உங்களுக்கு எதுவும் வந்து ப்ராப்ளம் வரலையான்னு. ஸோ நாங்கள் வந்து நம்பிக்கையான பர்சன்ஸ், ரொம்ப வருஷம் நம்ம கூட இருக்கிறவங்க, அவங்களோட என்ன சொல்றதா, அவங்க எந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, அவங்களால இதை மேனேஜ் பண்ண முடியுமா, அவங்களால கொடுக்க முடியுமா? ஏன்னா நமக்கு தெரியும், ஒருத்தவங்கள்ட்ட அமௌண்ட் கொடுக்குறோம்னா அவங்க கிட்ட இருந்து அமௌண்ட் வரும் அப்படிங்கிறது தெரியும். மாசம் மாசம் இந்த அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க, வட்டி அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அந்த அளவு அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியும். பட் அதையும் சமாளிக்க முடியாத பட்சத்துல தானே கடன் வாங்குறாங்க. அப்போ கரெக்டாக கொடுக்குற பர்சன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி நம்பிக்கையா இருக்கிற பர்சன் கிட்ட மட்டும் நீங்க கொடுங்க. கொடுக்கறதுக்கு கேட்டவங்களுக்கு நான் சொல்றேன், உங்ககிட்ட ஜுவல்ஸ் இருக்கு, நம்பிக்கையான பர்சன் இருக்காங்கன்னா தாராளமா கொடுக்கலாம். இதுதான் நான் என்னால வீட்டுல இருந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கொடுத்தனால என்னால் அதை வந்து சமாளிச்சு ஒரு சீட்டு கீட்டு போட்டு நான் நகை எடுக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ப்ளஸ் இன்னொரு விஷயம், அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை வாங்கி நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ண மாட்டேன், அப்படியே நகையை திருப்பிடுவேன். ஏன்னா நகையை அடகு வச்சு கொடுத்துருக்கேன், ப்ளஸ் நகையை தான் நான் திருப்பணும். திரும்ப அந்த நகை எனக்கு தேவைப்படும், ரொட்டேஷனுக்கு எதுக்காச்சும் தேவைப்படும் அப்படின்றதுக்காக நான் அதை வச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுறது. நான் வந்து எல்லாரையும் இதை பண்ணுங்கன்னு தயவு செய்து நான் சொல்லவே மாட்டேன். ஒரு சில பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டாங்க, இந்த மாதிரி நம்பிக்கையான பர்சன் தான் நான் எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லி. நம்பிக்கையான பர்சன்றது நான் பார்க்குற பார்வையிலும் அவங்களோட விஷயங்கள்ல தான் இருக்கு. அதாவது அவங்க சம்பாதிக்கிறது, அவங்களோட எங்க தங்கியிருக்காங்க, எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியும் அவங்கள பத்தி எல்லா டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுல அதுதான் நம்பிக்கை. ஸோ யாருமே தெரியாத ஒருத்தவங்க அவங்க வந்து கேட்குறாங்க வைக்கிறாங்கன்னா நம்ம கொடுக்க முடியாது. நம்ம ஒன்றும் அந்த அளவு ஃபினான்ஸ் வச்சு நடத்தலை யாரையும் வந்து டக்குன்னு வந்து கேட்டோன்னு கொடுக்கறதுக்கு. நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொடுக்குறோம், அது ஓகே, அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு கேட்டவங்களுக்கு. இன்னொருத்தவங்களுக்கு நான் என்ன சொல்றேன், அதாவது சேமிக்கணும் அப்படின்றவங்க நீங்க ஓப்பனாக உங்க ஹஸ்பண்ட்டை சொல்லுங்க, நகையோட வேல்யூ வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ தயவு செய்து நகை எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபியூச்சர்ல நகை தான் நமக்கு வந்து லைஃப்ல ரொம்ப ஹெல்ப் பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்க தெளிவாக வந்து சொல்லிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவு உங்களால் அமௌண்ட்டு கொடுக்க முடியிற அளவு கொடுங்க, அதை வச்சு நகை சீட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாங்க உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் பேசணும். ஸோ அவங்கள பேசி எவ்வளோ தூரம் நீங்கள் கன்வென்ஷன் பண்ணி நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு போட முடியுமோ சீக்கிரம் போட்டுருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு சம்திங் அவ்வளோதான் இருந்துச்சு கோல்டு ரேட்டு. ரொம்ப வருஷம்லாம் தாண்டி போகலைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷம் தான் ஆயிருக்கு. ஸோ எட்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிருக்கு, டபுள் மடங்கு விலை அதிகமாயிருக்கு எட்டு வருஷத்துல. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா ஒரு கிராம் இருந்தது. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாயே தொட போகுது. ஸோ இதனால நீங்க என்ன சொல்றேன்னா தயவு செய்து நகை சீட்டு போட்டுருங்க. இருக்கிறதுலையே அதிகமாக நகையோட ரேட்டு அதிகம் அதிகம் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே அதிகமாயிட்டு இருக்கு. ஆனால் இது ரொம்ப ரொம்ப அதிகமாக போக போகிறது தங்கம் தான். ஸோ அதோட வேல்யூ உங்களுக்கு இப்போ தெரியாது. நீங்கள் எடுத்து வச்சு ஃப்யூச்சரில் வந்துட்டு அதோட வேல்யூ வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ பெரிய வேல்யூவாக கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறது நகை சீட்டு போடுங்க அப்படின்ட்டு.
ஸோ நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா பேசிக்காக நீங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒரு சிம்பிளான ஒரு சீட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு பொருள், ஒரு காயினோ ஒரு மோதிரமோ இல்லை உங்களுக்கு தேவையானதோ உங்கள் ஹஸ்பண்டுக்கு தேவையானதோ நீங்கள் செய்யும்போது அவங்க கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க அதை ஃபேஸ் பண்ணதில்லை, அதை பார்த்தது கிடையாது, அந்த மாதிரி அனுபவப்பட்டது கிடையாது, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குன்றது கூட சில பேத்துக்கு தெரியாது. ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டது நகை சீட்டு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஆயிரம் சீட்டு ரெண்டாயிரம் சீட்டு அந்த மாதிரி தான் போட்டோம். ஸோ அதை கண்டினியூ பண்ணி எடுத்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், என் ஹஸ்பண்டுக்கு தான் ஃபஸ்ட்டு நகை சீட்டு போட்டு எடுத்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு எடுத்து கொடுத்து அந்த நகையை எடுத்து கொடுத்து அவர் யூஸ் பண்ணதை காட்டிலும் அதை அடகு வைக்கும் போது வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன் எமர்ஜென்சிக்கு நாங்கள் யாருக்கிட்டையும் கடன், அவர் கடன் வாங்கணும்னு தான் நினச்சது. ஸோ நகையை அடகு வச்சாலும் க காசு கிடைக்கும் ஓகே அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாத அளவு இருந்திருக்காங்க. ஸோ அந்த அளவு வந்துட்டு அந்த நகை வந்து ஹெல்ப் பண்ணுது. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நாங்கள் வீடு வாங்கினது, வீடு கட்டினதுக்கெல்லாம் மேக்ஸிமம் நகையை தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். நகையை அடகு வைக்க, ரொட்டேஷன் பண்ண, அந்த மாதிரி விஷயத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அப்போ போய் நாங்கள் வெளியில் அதிகமாக கடன் வாங்கலை. இன்யார் நாங்கள் கடன் வாங்கியிருந்தோம் மேபி அப்படின்னா அதுக்கான வட்டியை நாங்கள் கட்டி எங்கள் லைஃப் காலியாக இருக்கும். ஸோ அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கேட்குறாங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நகை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு புரிய வைங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரரூபா சீட்டு போடுங்க. ஆயிரரூபா சீட்டு போட்டு பதினோரு மாதம் கட்டி அதில் ஒரு ரெண்டு கிராமோ மூணு கிராமோ வந்துட்டு ஒரு ரிங்கோ ஒரு சம்திங் ஏதோ ஒன்று உங்கள் ஹஸ்பண்ட்க்கு நீங்கள் எடுத்து கொடுங்க. அப்படி எடுத்து கொடுக்கும்போது நீங்கள் கேட்பீங்க, ரெண்டு கிராம்ல எல்லாம் இப்போலாம் ஒரு கிராம்லேயே செயின் இருக்குன்றாங்க. அப்போ ரெண்டு கிராம் மூணு கிராம் நாலு கிராம்ல அரை பவுன் கேட்டோம்னா சூப்பராக நம்ம வந்து ரிங் எடுத்து கொடுத்துடலாம். அழகான ரிங்கு, நல்லா பெரிய ரிங்காகவும் பார்வையாகவும் எடுத்து கொடுத்துடலாம். ஸோ அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், ஓகே பரவாயில்ல, நம்ம ஏதோ கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு ஆயிரம் ரூபாய் சீட்டு போட்டு நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணி தங்கம் எடுக்கணும்னு நினைக்கிறா, நம்ம வந்து அவளுக்கு பண்ணணுன்ற எண்ணம் கண்டிப்பாக எல்லாரோட மனசுலையும் தோணும். அது கண்டிப்பாக தோணுங்க. அது செய்ய முடியலனாலும் அந்த எண்ணங்கள் வந்துட்டாச்சு போகும். அதுவே வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண மாதிரி தான். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் பேசி பேசி நகை சீட்டு போட வச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வரவு செலவு பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா உங்கள் வரவு செலவு கணக்கில் மேக்ஸிமம் நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவு கம்மி பண்ணிட்டு அதில் வந்து சேவிங்ஸ் பண்ணி ஏதோ ஒரு அமௌண்ட் வந்துட்டு மாதம் மாதம் எடுத்து நகை சீட்டுன்னு கட்டுங்க. ஸோ ஒன் மந்த் நீங்கள் வந்துட்டு அமௌண்ட்டு கட்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க சீட்டை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அடுத்தடுத்த மாதம் வந்துட்டு அந்த சீட்டை கண்டினியூ பண்ணணுன்றதுக்காகவே உங்கள் செலவுகளை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக குறைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அதை குறைக்கும் போது உங்களுக்கும் சேவிங்ஸும் பண்ண ஒரு திருப்தியும் கிடைக்கும், செலவை குறைச்ச மாதிரியும் ஒரு நிம்மதி கிடைக்கும். ஸோ இது வந்து நான் மேக்ஸிமம் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் கமிட் ஆகிக்கணும். அதாவது ஒருத்தவங்கள்ட்ட சீட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லை ஏழை சீட்டு போடுறதா இருக்கட்டும், குலுக்கு சீட்டு போடுறதா, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கமிட் ஆயிட்டீங்க அப்படின்னாலே தாராளமாக நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ஏன்னா நம்ம நம்மளா சேவ் பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் கண்டிப்பாக பண்ண மாட்டோம். அதுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வேணும். ஆனால் நிறைய பேர் பண்ணுறது கிடையாது, இன்க்ளூடிங் நானும் தான். ஒரு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன்னா ஏனோ தானோ தான் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு போட்டுட்டு தெரியும். ஆனால் இதுவே வந்துட்டு அடுத்தவங்ககிட்ட ஒரு சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் அந்த அமௌண்ட் அவங்களுக்கு கொடுத்தே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் தான் நம்ம இருப்போம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எப்பயுமே வந்துட்டு ஒரு சேவிங்ஸ்க்கு வந்து யோசிக்காதீங்க. செலவு பண்ணுறதுக்கு பதினாறு டைம் யோசிங்க, ஆயிரத்தெட்டு தடவை யோசிங்க. அது நமக்கு தேவைதானா, இது வாங்கினா கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு, ஆமாம் இது எனக்கு தேவைதான், இது இல்லாமல் எந்த வேலையுமே என்னால் பண்ண முடியாதுன்னா அந்த பொருளை நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை இது இப்போதைக்கு தேவை கிடையாது, இப்போ வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து தேவையில்லாத செலவு. ஸோ இப்போ தேவையில்லைன்னு நமக்கு தோணும் போது இருந்தாலும் நம்ம வாங்குறோம்ல, அதுதான் ஆடம்பர செலவு. அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு எமர்ஜென்சி இது தேவை, இது இருந்தால் கண்டிப்பாக நமக்கு சில விஷயங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த பொருளை வாங்குங்க. அப்படி நீங்கள் வாங்க வாங்கும்போது உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், அந்த பொருளும் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். பட் நீங்கள் தேவையில்லாமல் அதை வாங்கி வீட்டுக்குள்ளே போட்டு வச்சு அதை அனாதமாக அங்கிட்டு இங்கிட்டும் கிடக்கிறத விட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு சேவிங்ஸ்க்கு வந்து அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு சிறுதுளி பெருவெள்ளம் தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணும்போது கண்டிப்பாக பெரிய ஒரு பொருள் நீங்கள் எடுக்கிறதுக்கான அச்சீவ் பண்ணுவீங்க. நாங்கள் அப்படி தான் ஒரு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தது வந்துட்டு கம்மியான சீட்டு போட்டோம், கம்மியான பொருள் எடுத்தோம். அதுக்கப்புறம் போக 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 தான் நாங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு சீட்டில் போடணுன்ற இன்ட்ரெஸ்டே என் ஹஸ்பண்ட்க்கும் வந்துச்சு. ஸோ நாங்கள் கண்டினியூ பண்ணி போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்துட்டு வருஷம் வருஷம் நீங்கள் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா நகை சீட்டுனாலும் போட்டு தங்கம் சேமிச்சிருங்க. வருஷத்தில் ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம்னாலும் சேமிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எவ்வளோ தூரம் கை கொடுக்குன்றதை நீங்களே நினச்சி பார்க்க மாட்டீங்க. அந்த அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் வந்துட்டு கை கொடுக்கும். நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், சொந்தக்காரவங்க கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு அதெல்லாம் நீங்கள் ரிலேஷனை வந்துட்டு நெகட்டிவாக காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட பர்சனலை வச்சு நான் சொன்னேன், எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்றது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ எல்லாருக்குமே எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நான் வந்து ரொம்பவே அவமானப்பட்டிருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கேன். ஸோ அவ அதே பர்சன் வந்துட்டு இன்னைக்கு என்னை வந்துட்டு நல்லபடியாக பேசும்போது வைக்கும்போது அது எனக்கு ஒரு மாதிரியாக கில்ட்டியாக இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, எனக்கு பிடிக்கல அது. அதனால தான் நான் அதை சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம நல்லா இருக்கும்போது வர்றவங்க நல்லா இல்லாத போது வரமாட்டாங்க. ஸோ எப்பயுமே வந்துட்டு பணம் காசு அதுக்கு தான் ஃபஸ்ட்டு மதிப்பு. அதனால அதை நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மதிப்புகள் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நகை சீட்டு போடுங்க, நகை சீட்டு போட்டு நகை எடுங்க. நகை சீட்டு போட முடியலன்னு நினைக்கிறவங்க ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க, கோல்டு காயின் வாங்குங்க. ஸோ எப்படினாலும் வருஷத்தில் தங்கத்தை சேமிக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ இவ்வளோதாங்க, இப்படி தான் நீங்கள் சேமிக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வழியெல்லாம் நான் சொல்லிட்டேன். மேக்ஸிமம் வந்துட்டு நான் வந்து வரவு செலவு பார்க்க மாட்டேன், என் ஹஸ்பண்ட் தான் பார்ப்பாரு. ஸோ நீங்கள் வந்து வரவு செலவு பார்க்குறவங்களா இருந்தால் எப்படியெல்லாம் சேமிக்கலான்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் எப்படி பார்த்தாலும் எந்த மெத்தடு பார்த்தாலும் நீங்கள் கோல்டு சேவிங்ஸ் பண்ணிடுங்க. அதுதான் என்னோட ஆசையும் கூட. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.